அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஊரில் கருமி ஒருவன் இருந்தான். அவன் வாழ்க்கையில் செலவே செய்யாமல் பொருட்களை சேர்த்து வைத்தான். இறப்பதற்கு முன் அவன் படித்த புத்தகம் ஒன்றில் காணப்பட்ட விஷயம் அவனுக்கு மிகவும் உற்சாகம் அளித்தது. அதாவது, சொர்க்கத்தில் எது சாதாரண நாணயமோ அது பல கோடி ரூபாய் பெறுமானமுடையது என்பதாகும். அவன் அதை படித்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். சொர்க்கத்துக்கு போனவுடன் தன் விருப்பத்தை அங்குள்ளவர்களிடம் சொன்னான். அவர்கள் ஒரு நிமிடம் காத்திரு, தருகிறோம் என்று சொன்னார்கள். அவன் பல தினங்கள் காத்திருந்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. வருடங்களும் சென்றன. பொறுமையிழந்த அவன் ஒரு சிறிய நாணயம் கிடைப்பதற்கு எவ்வளவு காலம் காத்திருப்பது என்று கூச்சல் போட்டான். அங்குள்ளவர்கள் பதில் சொன்னார்கள், இங்கே ஒரு சிறிய நாணயம் பல கோடி பெறுமானம் உள்ளது உண்மைதான். அதுபோலவே பல லட்சம் வருஷங்கள் கொண்டதுதான் ஒரு நிமிடம். ஆகவே நீ இன்னும் ஒரு நிமிடம் கூட காத்திருக்கவில்லை. அப்போதுதான் கருமி தன்னுடைய கணக்கில் ஏற்பட்ட தவறை புரிந்து கொண்டான். நன்றி, வணக்கம்.